வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் கொடுத்தோம். நானூற்றி எண்பதுன்னு அடிச்சிருந்தாங்க. நம்ம கெஸ்ஸிங்கில் நம்ம எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் செம்மையாக வந்துருந்துச்சு. பட் காருண்யா ப்ளஸை வந்து நமக்கு ஓரளவுக்காவது மேட்ச் பண்ணி கொடுத்தோம், ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Nirmal கம்பெனியுடைய நானூற்றி பத்தொன்பதாவது குழுக்கள். சரிங்களா? நானூற்றி பத்தொம்பது நாளைய பொறுத்த வரைக்கும் என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பர் ஜீரோ அறுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து நமக்கு நானூற்றி எண்பது வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி நானூற்றி பத்தொம்போதுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதே மாதிரி போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா, நமக்கு Nirmal கம்பெனி நூற்றி முப்பத்தி ஏழுன்னு அடித்தாங்க. இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நமக்கு இந்த நானூற்றி எண்பதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு நாள் தான் இருந்துச்சு வந்துருந்தது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஒரு மூணு நாள் தான் இருந்துச்சு வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒரு மூணு நாள் தான் இருந்துச்சு வந்துருந்துச்சு. சரிங்களா? எல்லாமே மூணு மூணு நாள் தான். இப்போ வந்து நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்துச்சு இல்லையா, இது மூணு நாள் பெண்டிங்கு. எட்டாம் நம்பரு வந்துச்சு இல்லையா பி போர்டில், அது மூணு நாள் பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் நமக்கு ஜீரோ வந்துச்சு இல்லையா, அதுவும் நமக்கு மூணு நாள் பெண்டிங் தான். எல்லாமே மூணு நாள் பெண்டிங் மட்டும்தான் வந்துச்சு தவிர மற்றபடி வேறு எந்த பெண்டிங் நம்பரும் நமக்கு இன்றைக்கி பெரிய அளவில் எடுத்து அடிக்கவும் இல்லை, அடிக்க விளையாடவும் இல்லை. சரிங்களா? அப்போ நமக்கு எதனால் கொடுக்குறோன்னா, ஏன்னா இது வந்து காருண்யா பிளாஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? நீங்கள் நினைக்கிற நம்பர் எதுவுமே எடுத்துகிட்டு வர மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். அதனால தான் நம்ம அதை கம்முன்னு விட்டுட்டோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது. நாளைக்கு Nirmal கம்பெனி நம்ம ஃபேவரட்டான கம்பெனி. சரிங்களா? நாளைக்கு இந்த என்னமா நம்பர்கள் நாளைக்கு அடிக்க போகிறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் சி போர்டு என்ன வரப்போகுது, பி போர்டு என்ன வரப்போகுது, ஏ போர்டு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத ஒரு தெளிவாக பார்த்தாலும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னமும் வந்து பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு நாளாக இருக்கா, அதே மாதிரி பி போர்டில் வந்து ரெண்டு ஒரு நாள் ஆச்சா, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது, முப்பத்தி ஆறு நாள், நாளையோட முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இன்னமும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாள் இல்லாமல் எடுக்க மாட்டாங்க போல தோணுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ரெண்டு, பி போர்டில் இருபத்தி நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு. சரிங்களா? அப்போ நமக்கு இருபத்தி நாலு நாளோட இருபத்தஞ்சு நாளாக நமக்கு பி போர்டில் மட்டும் ரெண்டாம் நம்பர் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். ஏ போர்டில் வந்து பதினோரு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து நாலு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங். சரிங்களா? அப்போ நமக்கு பெண்டிங் நம்பரில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர். நாளைக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. நாளைக்கு நம்ம கணக்குலையும் மூணாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, நாளோட பத்து நாள்னு வச்சுங்களேன். சி போர்டில் இன்றைக்கி வந்துருந்துச்சுல மூணாம் நம்பர் நாலு நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துச்சு ஜீரோ, இது ஒரு பத்து. அதே மாதிரி சி போர்டில் வந்து ரெண்டு ரெண்டு நாள் தான் ஆச்சு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா இதில் பி போர்டு தான் நம்ம எதிர்பார்த்த நேற்று, ஆனால் பி போர்டு வரல. அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, ஏ போர்டில் வந்துருந்துச்சு. வர வேண்டாத நம்பர் நம்ம என்ன எடுத்தோம் நேற்று, ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. நேற்று வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, எட்டு ரெண்டு எட்டு. அப்போ நமக்கு கண்டிப்பாக நாலு நம்பர் ஆடுவாங்க, இதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ஆடுவாங்க. அதில் எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்தால் நாலு எட்டு ஆறு. இது எப்பயுமே தொடர்ந்து நம்ம இந்த இந்த மூணு நம்பரில் எந்த நம்பர் வந்தாலும் அந்த மூணு நம்பர் அப்படியே கொடுப்போம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா இது அப்படியே மேட்ச் ஆகும், செம்மையாக மேட்ச் ஆகும். ஏன்னா நீங்கள் எப்போயுமே நீங்கள் வின்னிங் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். அறநூறு நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டுன்னு வரும், இல்லைன்னா நாலுன்னு வரும், இல்லைன்னா ஆறுன்னு வரும், சரி எட்டுன்னு வரும். இதில் ஏதாவது ஒரு நம்பர் கட்டாயமாக வந்து மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம அது மெயினாக வருதாங்கிற அந்த கால்குலேஷன் மெத்தடில் போட்டு அதுக்கப்புறம் மாற்றுவோம். இப்போ வந்து இப்போ நாலாம் நம்பர் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருதா, ஆறாம் நம்பர் வருதா, ரெண்டாம் நம்பர் வருதா, இதை பார்த்துட்டு இது இதில் எதுவுமே செட் ஆகலை அப்படின்னா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்த கட்டத்துக்கு ஒன்றாம் நம்பர், ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர் இப்படி போவோமே தவிர மற்றபடி இது செட் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம எப்படி கொடுப்போம்? செட் ஆகுதுங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர் தான் கொடுப்போம். சரிங்களா? இது ஒரு கணக்கு இருக்குது. இந்த கணக்கு இருந்தால் மட்டும், அதாவது நாலு இந்த இந்த குறிப்பிட்ட நம்பருக்குள்ள, அதாவது ஆறு ரெண்டு எட்டு, சரிங்களா, நாலு, இந்த மூணு நாலு நம்பரில் எந்த நம்பர் வந்து விழுகுதோ, வின்னிங் நம்பரில் எந்த இடத்துல விழுகுதோ அதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கணக்கெடுப்போம். சரிங்களா? ஆறாம் நம்பர் வந்துச்சுன்னா ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் கணக்கு வருது அப்படின்னா அப்போ அடுத்து இந்த மூணு நம்பர் டோட்டல் நம்பர் வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இது வராது, அதுக்கப்புறம் வேறு வரும். அப்போ ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர் இப்படி மாறிடும். சரிங்களா? அந்த கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு ஏ போர்டில் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்தால் ஒன்றாம் நம்பர் எனக்கு வருது. ஆனால் நீங்கள் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் போகிறது நாளைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், இதில் மாற்றமே இல்லை. ஏன் ஏன் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நாலாம் நம்பர் ஒன்று வந்திருக்கு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நாலாம் நம்பர் ஒன்று வந்திருக்கு. நாலாம் நம்பருக்கு நம்ம ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்கலாம் இல்லையா? ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும், எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்கலாம், ஜீரோவுக்கும் ஒன்றாம் நம்பர் எதிர்பார்க்கலாம் இல்லையா? அப்போ நமக்கு என்ன வருது, ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் என்னோட கணக்கில் நாலுக்கு ஒன்றுன்னு தான் காமிக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா பெண்டிங் நம்பர் மூணு நாள் தான் ஆச்சு, பார்க்கலாம் நாளைக்கு வருதான்னு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் எங்கேயோ ஒரு இடத்துல ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் என்னோட கணக்கு மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மேட்சாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதை விடுத்து ஒரு நம்பர் தள்ளி மூணாம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதாவது நமக்கு மூணாம் நம்பரு ஒன்றாம் நம்பர் வரலைன்னா நாளுக்கு அடுத்த செகண்டு மூணாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தொடங்கிடும். அதனால் நம்ம என்ன சொல்லணும், மூணாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்றாம் நம்பர் வரணும், இல்லைன்னா மூணாம் நம்பர் வரணும். இதுதான் வந்து நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மாற்றமே இல்லை. நீங்கள் எடுத்துங்க. நேற்று நம்ம எப்படி எந்த அளவுக்கு அது ஒரு ஒஸ்ட்டான கம்பெனியாக இருந்தாலும் நம்ம சொன்ன நாலு நம்பர் கண்டிப்பாக வந்துச்சா, எட்டாம் நம்பர் வந்துச்சு, அது மாதிரி தான் சொல்கிறேன் நான். நான் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்திருக்கேன். எப்படி இருந்தாலும் அதில் வின்னிங் எடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம எடுத்தோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் மறுபடியும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வரக்கூடிய நம்பரில் நாலுக்கு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடியது. சரிங்களா? எட்டுக்கு நாலு அதே மெத்தடு நம்ம கொடுக்க போகிறோம். நாலுக்கு எட்டு, எட்டுக்கு நாலுங்கிறது நாலாம் நம்பர் கொஞ்சம் திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க பத்து நாளாக பெண்டிங் இருக்குது, அது மட்டும்தான் நான் இல்லை மறுபடியும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு நானூற்றி எண்பது நானூற்றி பத்தொம்போது ரெண்டு நம்பரும் கொஞ்சம் மேட்ச் பண்ணுது. அது போக ப்ளஸ் வந்து நம்ம என்ன கொடுக்குறோம், ஒன்பதாம் நம்பர் ஒன்று இருக்குது, அதையும் நம்ம கணக்கில் எடுத்தால் மேபி ஒரு வேளை இதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அப்படி தான் எனக்கு கணக்கு வருது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுங்க. எனக்கும் ஒரு சில ஒரு சில நம்பர்கள்லாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலாம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்களேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன்னா ரெண்டாம் நம்பர் நாளைக்கு ஆடி ஆகணும். ஏன்னா எட்டுக்கு ரெண்டு எட்டுக்கு நாலு இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருங்க. புரியுதுங்களா? நம்ம எப்பயுமே கொடுக்கக்கூடிய நம்பர் ஒரு நம்பர் எட்டாம் நம்பர்னு வந்து விழுகுது அப்படின்னா அந்த எட்டாம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் நம்ம அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பர் என்ன கொடுப்போம்? ஒன்று ஆடுனாங்கன்னா நாலாம் நம்பர், இல்லைன்னா ரெண்டாம் நம்பர். இது எப்பயுமே நம்ம எவர் கிரீனாக கொடுக்கக்கூடிய நம்பர். அதனால தான் நம்ம அந்த நம்பர் கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கு வருது வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பரை மேட்ச் பண்ணி தரோம். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப போ மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ரெண்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் சேர்ந்த மாதிரி பி போர்டில் கொடுக்குறோம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு மெத்தடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு நாளைக்கு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சி போர்டில் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா ஜீரோக்கு அஞ்சு வருங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோக்கு அஞ்சுங்கிறதா நாளைக்கு நான் ஒரு பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. உங்கள் கணக்கு நாலுக்கு அஞ்சு வருதா, ஜீரோக்கு அஞ்சு வருதாங்கிறதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற மெத்தட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. புரியுதுங்களா? இங்கே வந்திருக்க நம்பருக்கும் இதுக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கா? ஒன்றாம் நம்பர் ரெண்டு ரெண்டு பக்கம் மேட்ச் ஆயிருக்கு, நாலாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. சரிங்களா? அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோ மேட்ச் ஆயிருக்கு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம இதுக்குள்ளே தான் எதிர்பார்க்குறோம். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நாளை ஆட்டம் அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஏன்னா அது மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர், அது நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங்கு, பதினாலு, அதே மாதிரி பன்னெண்டு, பத்தொம்போதுங்கிற மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதனால தான் நம்ம அது கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா அதே மாதிரி ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் தான். ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டுலேயே வந்து நமக்கு பதினாலு நாள் நிற்கிது. சரிங்களா? அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம். அது எதிர்பார்க்குறோம்னா எப்படி எதிர்பார்க்குறோன்னா எனக்கு சி போர்டு கணக்கில் ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது, பட் ஆல் போர்டில் எங்கேயாவது கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படியாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு ரெண்டு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழுங்கிறதும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. நாளைக்கு இதுதான் வின்னிங் நம்பராக வரணும், வேறு எதுவும் வரக்கு வாய்ப்பு இல்லை. இதை தாண்டி ஒரு நம்பர் வராது. நீங்கள் வேணால் தெளிவாக பார்த்துங்க. ஒன்றாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? கட்டாயமாக இது வந்தே தீரணும். அப்படி தான் நம்மளோட கணக்கு வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரணும். ஏன்னா இதில் வந்து நம்ம பெண்டிங் நம்பர் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மூணாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது ஆக்சுவலாக. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர். ஏன்னா நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கு கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு மேபி வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்றது மெயினாக பாருங்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, நூற்றி முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துட்டாங்களா? சரிங்களா? அப்போ நமக்கு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, இந்த ரெண்டு நம்பர் ஏதாவது ஒன்று மேட்ச் பண்ணி கொண்டு வரணுங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி வரணும். இல்லைன்னா அந்த நாலு நம்பர் திரும்ப ரிப்பீட்டடாக கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வந்து நாளைக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி தான் ஆடுவாங்க. இதை தாண்டி ஒன்றும் ஆட வாய்ப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நான் தான் சொல்கிறேன், ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். அதனால தான் நம்ம நேற்று என்ன சொன்னால், கண்டிப்பாக நமக்கு காருண்யா பிளாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்தளவுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸியாக ஒத்து வர போகிறது கிடையாதுன்னு நம்ம நம்ம சொன்னோம். நம்ம எடுத்ததுக்கு நேர் ஆப்போசிட் ஒரு நம்பர் மட்டும் நமக்கு கொடுத்து எட்டாம் நம்பருக்கு கொடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரிலாம் வரல. சரிங்களா? நம்ம எதிர்பார்த்தது வேறு பக்கம். பி போர்டில் நாலு நம்பர் எதிர்பார்த்தோம், ஆனால் ஆல் போர்டில் நாலு நம்பர் கொடுத்தோம். அப்படி தான் எதிர்பார்த்து கொடுத்தோம், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஆனால் இது நமக்கு அப்படியே பர்ஃபெக்டாக வந்துடும். ஏன்னா இது வந்து Nirmal கம்பெனி. ட்ரை பண்ணி பாருங்கள்.